அந்த ஒரு 100 பேருக்கு கர்ப்பவாய் கேன்சர் இருக்குன்னு நம்ம கண்டுபிடிக்கிறோம்னா, அதில் 80 பேருக்கு இந்த ஹெச்பிவி வைரஸ் வந்து பாசிட்டிவாக வருது. ஒயிட் டிஸ்சார்ஜ், அதுலேயே வந்து ஸ்மெல் அதிகமாக இருக்கலாம், அடிக்கடி இன்ஃபெக்ஷன்ஸ்.
ம்.
அதே மாதிரி பீரியட்ஸ் நின்று போனவங்களுக்கு வரக்கூடிய எந்த ப்ளீடிங்காக இருந்தாலும் ஒயிட் டிஸ்சார்ஜாக இருந்தாலும் டெஃபினட்டாக அது வந்து சில பேருக்கு தெரியவே தெரியாது. அவங்களுக்கு பார்த்திங்கன்னா அந்த கர்ப்பவாய் புற்றுநோய் ஃபுல்லாக சைட்லலாம் பரவி வயிற்றுக்குள்ளேயே நீர்ப்பாதையெல்லாம் அடைச்சிரும்.
ம்ஹ்ம்.
யூரினே வராது, இல்லை யூரின்ல பிளட்டு கலந்து வரும். அப்போ தான் வந்து பார்ப்பாங்க என்னன்னு பார்த்தா ரியல் ரீசன் பார்த்தா ஒரு அம்மா அப்படி வந்தாங்க, ஆஃபீஸ்லேருந்து நான் 10 நிமிஷம் பர்மிஷன் போட்டிருக்கேன், எனக்கு இப்போயே வேக்சின் போட்டு என்னை உடனே அனுப்புங்க.
இது. ம்ஹ்ம். ம்ஹ்ஹ்ம். ம்.
அந்த அவசரம், டென்ஷன், ஆன்சைட்டியில் எந்த ட்ரீட்மெண்ட்டுமே நான் வந்து அட்வைஸ் பண்ண மாட்டேன்.
இன்ஜெக்ஷன் வந்து எல்லாருமே எடுத்துக்கலாமா? இல்ல யாரும் எடுத்துக்க கூடாது அப்படின்ற மாதிரி ஏதாவது இருக்குங்களா?
ஆக்சுவலாக இன்ஜெக்ஷன் எடுத்தால் ப்ரெக்னென்சி 6 மந்த்ஸ்க்கு ஆகக்கூடாது. அதே மாதிரி இப்போ நான் வந்து வேக்சின் போட்டுட்டு உடனே நான் ஊருக்கு போகணும், நான் வேக்சின் போட்டு உடனே நான் அங்கே போகணும், இதெல்லாம் வந்து எந்த வேக்சின் போட்டாலுமே
ம். இப்போ பெண்கள் வந்து பெர்சனல் ஹைஜீன் வந்து சரியா Follow பண்ணல அப்படின்னா வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
அரிப்போ இல்லை ஒரு தொடர்ந்து ஒரு இடத்துல வந்து ஒரு அழுக்கு சேர்ந்துருக்கு, இல்லை ஒரு இன்ஃபெக்ஷன் ஆகிட்டே இருக்குது, அந்த மாதிரி இருக்கக்கூடிய எனி க்ரானிக் இரிட்டேஷன், ஒரு புண்ணு ஆறாமல் இருக்குது அப்படின்னாலே அது வந்து.
விண்ணெஸ்எஸ் இது விண்ணெஸ்எஸ் காங்கேயம் முத்துவின் விண்ணெஸ்எஸ்.
காங்கேயம் முத்துவின் ஒரிஜினல் WIN SS brand அரிசிகள் தரத்திலும் சுவையிலும் என்றும் Nm.1.
அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் 11 நாட்களில் தீர்வு காண ஸ்ரீ மாரியம்மன் ஜோதிட நிலையம். தொடர்புகளுக்கு 0091 990 816 585 6.
உங்கள் ராஜேந்திரா சேல் கோலாகல மார்ச் கிளியரன்ஸ் சேல் மார்ச் 1 முதல் 31 வரை 60% வரை தள்ளுபடி விலையில். ராஜேந்திராஸ், நேரு வீதி, பாண்டிச்சேரி.
வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
இப்போ பெண்கள் வந்து அதிகமா பாதிக்கப்படுற நோய் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கர்ப்பப்பை வாய் புற்றுநோய், அதாவது சர்விக்கல் கேன்சர் அப்படின்னா என்ன மேம்?
பெண்களுக்கு வரக்கூடிய புற்றுநோய்களில் 2 வந்து வெரி காமன், ரொம்ப அதிகமாக காணப்படுது. அதில் ஒன்று பார்த்திங்கன்னா மார்பக புற்றுநோய், அதான் உலக அளவில் ஃபஸ்ட்டு அதிகமாக வர்றது. அதுக்கு அடுத்த ரெண்டாவது வரக்கூடிய ஒரு புற்றுநோய் வந்து இந்த கர்ப்பவாய் சர்விக்கல் கேன்சர்னு சொல்கிறது. ஸோ இப்போ கர்ப்பப்பைன்னு எடுத்தோம்னா அதில் வந்து 3 பகுதி இருக்கும். ஒன்று கர்ப்பப்பையினுடைய தலைப்பகுதி, அதனுடைய உடல் பகுதி, அடுத்தது கர்ப்பவாய். ஸோ இப்போ இந்த கர்ப்பவாயில் வரக்கூடிய கேன்சர் புற்றுநோயை தான் நம்ம வந்து இந்த சர்வைக்கல் கேன்சர் அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம். ஸோ இப்போ உடம்புல மற்ற இடத்துல எப்படி கேன்சர் வருதோ அதே மாதிரியே கர்ப்பப்பையிலையும் அதோடைய உடல் உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஜவ்வுல வரலாம், அதே மாதிரி வெளியில் இருக்கக்கூடிய ஓவரீஸில் வரலாம், அதே மாதிரியே கர்ப்ப வாயிலையும் வந்து வரலாம். பட் காமன் ரொம்ப பொதுவாக இருக்கிறது வந்து இந்த கர்ப்பவாயில் இருக்கக்கூடிய புற்றுநோய். ஸோ கேன்சர்னால் இப்போ ஜென்ரலாக எல்லாருக்குமே ஒரு ஐடியா இருக்கும்.
ம்.
ஒரு கட்டுக்குள் வராத ஒரு வளர்ச்சி க்ரோத்து தான் நம்ம கேன்சர்னு சொல்கிறோம்.
ம்.
இப்போ நார்மலாக நம்ம உடம்புல எல்லா செல்களுமே மாறிக்கிட்டே தான் இருக்கும். முடி வளர்றது, நகை வளர்றது நம்ம கண்கூடாக பார்க்குறோம் இல்லையா?
ம்.
எவ்ரி வீக் நம்ம நைல்ஸை கட் பண்ணலன்னா பெருசாக வளர்ந்துருது.
ம்.
ஸோ அப்போ அந்த செல்லெல்லாம் வளர்ந்துக்கிட்டே தான் இருக்குது. அது மாதிரி உடலில் இருக்க எல்லா செல்லுமே ஒரு குறிப்பிட்ட காலத்தில் அந்த செல்லு வந்து தானாக வந்து அழிஞ்சிரும், அடுத்து புது செல் வரும். ஸோ இது நம்ம உடம்புல எல்லா இடத்துலையும் நடந்துகிட்டே இருக்கக்கூடிய ஒரு நார்மலான ஒரு நிகழ்ச்சி. அப்போ ஒரு செல்லு ரெண்டாக பிரியறதுக்கு பதிலாக 4ஆ, 8ஆ, 10ஆ, 15ஆ, 25ஆ அப்படியே கட்டுப்பாடு இல்லாமல் அது வளரும் பொழுது அது ஒரு பெரிய ஒரு கட்டியாக வந்து வந்துடுது. ஸோ அதுதான் நம்ம வந்து கேன்சர்னு சொல்கிறோம்.
ஓகே மேம், இந்த கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் வர்றதுக்கான காரணங்கள் என்னென்ன?
எல்லா இடத்துலையுமே வந்து கேன்சர் அப்படின்றது வயதான காலத்தில் வரக்கூடியது தான். ஏன்னா இப்போ ஒரு செல் வந்து ரெண்டாக பிரியணும் அப்படின்னா அதுக்கு கண்ட்ரோல்ஸ் இருக்குது. நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஹார்மோன்ஸு, மற்ற மூளை எல்லாமே சேர்ந்து செய்யக்கூடியதான் அந்த ப்ரோட்டோகால்ஸ் இருக்கும்.
ம்.
இந்த செல்லு இந்த காலகட்டத்தில் இது ரெண்டாக பிரியணும். ஸோ அப்போ வயது ஆக ஆக அந்த கண்ட்ரோல் ஸ்லோவாக வந்து ரிலீஸ் ஆகிறப்ப, இல்லை இந்த கண்ட்ரோல் பர்ஃபெக்டாக இல்லாதப்ப தான் அந்த செல்லு வந்து அதுலேருந்து எஸ்கேப் ஆகி அந்த ரெகுலராக இருக்கக்கூடிய ப்ராப்பர் கமாண்ட்லேருந்து எஸ்கேப் ஆகிறப்ப பல செல்களாக வந்து பிரிஞ்சு அது கேன்சராக மாறுது.
ம்.
ஸோ இப்போ கர்ப்பவாய் கேன்சருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா கேன்சருக்குமே வயது தான் மெயின் ரீசன், அதான் ஓல்ட் ஏஜ்.
ம்.
பட் கர்ப்பவாய் கேன்சர்னு பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு 1-2 புற்றுநோய்க்கு தான் நம்ம ரியலாக ரீசன் கண்டுபிடிச்சிருக்கோம்.
ம்.
சரி, இது வந்து ஒரு காரணமாக இந்த கர்ப்பவாய் புற்றுநோய்க்கு இருக்கலாம் அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்கக்கூடியது இந்த கர்ப்பவாய் புற்றுநோய். அது மாதிரி லிவர் கேன்சர்லேயும் கூட ஒரு குறிப்பிட்ட ஒரு வைரஸ் இருக்குது. அந்த இன்ஃபெக்ஷன் இருந்தால் அவங்களுக்கு வந்து அந்த கல்லீரலில் வந்து புற்றுநோய் வரதுக்கு அதிகமாக இருக்கும். அது மாதிரி இந்த கர்ப்பவாய் புற்றுநோய்க்கு இந்த HPV அப்படின்ற வைரஸ் வந்து ஒரு முக்கியமான காரணமாக நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். அது மெயினாக பார்த்தீங்கன்னா அந்த அந்த ஒரு 100 பேருக்கு கர்ப்பவாய் கேன்சர் இருக்குன்னு நம்ம கண்டுபிடிக்கிறோம்னா அதில் 80 பேருக்கு இந்த HPV virus வந்து பாசிட்டிவாக வருது. ஸோ அப்போ அந்த வைரஸ் இருக்கிறவங்களுக்கு இந்த கேன்சர் வரத்துக்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்றத கண்டுபிடிச்சதுனால தான் இப்போ ஒரு தடுப்பூசி அப்படின்றது இதில் வந்து சாத்தியமாக இருக்குது இந்த கர்ப்பவாய் புற்றுநோய்க்கு.
ஓகே மேம், இது வர்றதுக்கு முன்னாடி நமக்கு ஏதாவது சிம்டம்ஸ் காட்டுமா, இதனால அஃபெக்ட் ஆயிருக்கும் அப்படின்னு?
ஸோ கர்ப்பவாய் புற்றுநோயை படி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா அதில் ஒரு சிம்பிள் டெஸ்ட் நம்ம எடுக்கலாம். எடுக்கிறப்ப ஆரம்ப கட்டத்திலேயே இந்த புற்றுநோய்க்கான சான்சஸ் இருக்கா, இந்த புற்றுநோய் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கான்றதை கண்டுபிடிச்சிடலாம். ஸோ அந்த டெஸ்ட் பேர் வந்து பேப்ஸ்மியர் டெஸ்ட்னு சொல்லுவோம். அப்போ முதல்ல நான் சொன்னாலே எல்லா செல்லுமே வந்து வளர்ந்து மாறிக்கிட்டே இருக்கும்.
ம்ஹ்ஹ்ம்.
ஸோ அப்போ கர்ப்பவாயில் இருக்க செல்களும் புதுசு வந்து வந்துகிட்டே இருக்கும். அப்போ பழைய செல்லு உதிர்ந்துக்கிட்டே இருக்கும்.
ம்ஹ்ம்.
இப்போ இந்த டெஸ்ட்டு நம்ம என்ன பண்ணுவோம்னா ஒரு ப்ரஷ் இருக்கும், அதை வச்சு இந்த கர்ப்பவாயில் இருக்கக்கூடிய அப்படியே ஜஸ்ட் மேலாக இந்த ப்ரஷ்ஷை வச்சு எடுப்போம். அப்போ அதை உதிர்ந்துட்டு இருக்க செல்லெல்லாம் அந்த ப்ரஷ்ஷில் ஒட்டிட்டு நம்ம அதை மைக்ரோஸ்கோப்பில் செக் பண்ணும்போது தெரியும் நமக்கு, அது ஏதாவது நார்மல் இதுலேருந்து வேறுபட்டிருக்கா, அதாவது கேன்சராக மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்கா, அப்படி மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னா அது என்ன ஸ்டேஜில் இருக்குது, முதல் ஸ்டேஜில் இருக்கா, ரெண்டாவது ஸ்டேஜில் இருக்கா, மூணாவது ஸ்டேஜில் இருக்கா. ஸோ இதெல்லாமே வந்து ஈஸியாக ஒரு சிம்பிள் அந்த பேப்ஸ்மியர் டெஸ்ட் இல்லைன்னா எல்பிசி டெஸ்ட்லேயே நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அதோட ஒரு தடவை டெஸ்ட் பண்ணாலே 3 இயர்ஸ் வரைக்கும் நமக்கு அந்த டெஸ்ட்டு வந்து வேலிடாக இருக்கும். ஸோ அதனால தான் இது வந்து இது வேக்சினோ இல்லை இந்த வேக்சின் மூலமாக தடுக்க முடியும், இல்லை வேக்சினுக்கு முன்னாடி இந்த ஒரு டெஸ்ட்டு மட்டும்தான் நம்மக்கிட்டக்க இருக்குது. ஸோ இதை வச்சு ஆரம்ப கட்டத்திலேயே கண்டுபிடிச்சு அதுக்குரிய ட்ரீட்மெண்ட் எடுக்கிறப்ப அது புற்றுநோயாக மாறுறதுக்கு முன்னாடி உள்ள கட்டத்திலேயே நம்ம இதை கண்டுபிடிக்க முடியும் அதில்.
அப்போ ரெகுலரா நம்ம செக்கப் பண்ணிட்டாலே இந்த இது இருக்கா இல்லையா அப்படின்றத கண்டுபிடிக்கணும்.
ஸோ இது ஒன்று. ஆக்சுவலாக நீங்கள் கேட்ட கேள்வி வந்து அறிகுறிகள் என்ன இருக்குன்னு வந்து கேட்டீங்க.
அறிகுறிகள் ஏதாவது?
ஸோ யூஸ்வலாக இந்த கர்ப்பவாயில் வந்து ப்ராப்ளம் வருது அப்படின்னாலே ஒயிட் டிஸ்சார்ஜ், அதுலேயே வந்து ஸ்மெல் அதிகமாக இருக்கலாம், அடிக்கடி இன்ஃபெக்ஷன்ஸ், ஒயிட் டிஸ்சார்ஜ் இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வந்து அடிக்கடி வரலாம்.
ம். ம்ஹ்ம்.
அதே மாதிரி பீரியட்ஸ் நின்று போனவங்களுக்கு வரக்கூடிய எந்த ப்ளீடிங்காக இருந்தாலும் ஒயிட் டிஸ்சார்ஜாக இருந்தாலும் டெஃபினட்டாக அது வந்து என்னன்றதை அவங்க பார்க்கணும். ஏன்னா அப் டு பீரியட்ஸ் வர வரைக்கும் இருக்கிறது வந்து நார்மலாக அவங்க உடம்புல ஏற்படக்கூடிய மாறுதல்கள்னால வரலாம்.
ம்ஹ்ம்.
பட் ஒன்ஸ் பீரியட்ஸ் நின்றுடுச்சு அப்படின்னா அந்த இடத்துல உள்ள ரத்த ஓட்டம் எல்லாமே குறைஞ்சிரும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஏதாவது ஒரு சேஞ்சஸ் இருக்குது, ஒரு ப்ளீடிங் ஆகுது, இல்லை ஒயிட் டிஸ்சார்ஜ் ஆகுது, இல்லை ஒயிட் டிஸ்சார்ஜும் ப்ளீடிங்கும் பிளட்டும் மிக்ஸ் ஆன மாதிரி ஏதாவது வருது, சுரக்குது அப்படின்னா கட்டாயமாக அது என்னன்றதை அவங்க பார்த்துக்கணும். மோஸ்ட்லி இது மாதிரி தான் சிம்டம்ஸ் இருக்கும்.
ம்.
மற்ற சிம்டம்ஸ் பார்த்திங்கன்னா சில பேருக்கு வந்து ஆஃப்டர் இன்டர்கோர்ஸ், இந்த உடலுறவுக்கு பிறகு பார்த்திங்கன்னா ப்ளீடிங் அவங்களுக்கு இருக்கும். ஸோ அது ஒரு முக்கியமான சிம்டம். இல்லைன்னா பீரியட்ஸ்க்கு நடுவில் நடுவில் லைட்டாக ப்ளீடிங் ஆகிட்டே இருக்கும், அது ஒரு சிம்டமாக இருக்கலாம்.
ம்ஹ்ம்.
இதெல்லாம் வந்து ஜென்ரலாக இருக்கக்கூடியது. ஆரம்ப கட்டத்தில் இதெல்லாம் காமிச்சு கொடுக்கும். இதுக்கு தாண்டி போகிறப்ப சில பேருக்கு தெரியவே தெரியாது. அவங்களுக்கு பார்த்திங்கன்னா அந்த கர்ப்பவாய் புற்றுநோய் ஃபுல்லாக சைட்லலாம் பரவி வயிற்றுக்குள்ளேயே நீர்ப்பாதையெல்லாம் அடைச்சிரும்.
ம்ஹ்ம்.
யூரின் வரக்கூடிய அந்த டியூப்ஸ் எல்லாம் பிளாக் பண்ணி அவங்களுக்கு யூரினே வராது, இல்லை யூரினில் பிளட்டு கலந்து வரும். அப்போ தான் வந்து பார்ப்பாங்க, என்னன்னு பார்த்தா ரியல் ரீசன் பார்த்தா இங்கேருந்து அது வந்து ஸ்டார்ட் ஆகிருக்கும்.
ஏதோ ம்.
ஸோ அப்படி வரக்கூடிய பேஷண்ட்ஸும் பார்த்துருக்கோம் நம்ம. இப்போ இது பட் காமனாக இருக்கக்கூடியது வந்து இந்த கர்ப்பவாய் சம்மந்தப்பட்டது, ப்ளீடிங், ஒயிட் டிஸ்சார்ஜு, நான் ஆஃப்டர் இன்டர்கோர்ஸ் ப்ளீடிங், இல்லை நடுவில் நடுவில் வரக்கூடிய bleeding, irregular bleeding, white discharge, இதான் மெயின். அது தவிர அடி வயிற்றுல வலி இருக்கிறது, ரொம்ப டயர்டாக இருக்கிறது, வெயிட் லாஸு, பசி இல்லாமல் இருக்கிறது. சடனாக ஒருத்தவங்க வெயிட்டு கம்மியாகிட்டே இருக்காங்க, பட் நல்லா சாப்பிட்றாங்க, நார்மலாக இருக்காங்க, ஆனால் வெயிட் மட்டும் கம்மியாகிட்டு இருக்குன்னா ஏதாவது ஒரு இடத்துல அது வந்து ஒரு கேன்சரினுடைய ஒரு அறிகுறியாக கூட இருக்கலாம்.
ம். ஓகே டாக்டர், இப்ப இதுக்கு வந்து தடுப்பூசி இருக்கு அப்படின்னு சொன்னீங்க. அது எப்படி எடுத்துக்கிறது? எந்த ஏஜ்ல இருந்து இத ஸ்டார்ட் பண்ணலாம்?
ஸோ ஆக்சுவலாக இது வந்து பாலுறவு மூலமாக பரவக்கூடியது இந்த ஹெச்பிவி வைரஸ். ஸோ அதனால் பிஃபோர் மேரேஜ் வந்து எடுத்தால் தான் இதனுடைய முழு பலன் வந்து கிடைக்கும். அப்புறமும் எடுக்கலாம், வேக்சின் எடுக்கலாம்.
ம் ம் ம்
பட் ஃபுல் எஃபெக்ட் எப்போ கிடைக்கும் அவங்களுக்கு, முழு பலன் கிடைக்கும் அப்படின்னா before marriage or before first relationship. So அதனால தான் இந்த ஏஜ் வந்து 9 to 14ன்றதை WHO வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இந்தியாவில் வந்து ஆஃப்டர் மேரேஜ் தான் வந்து செக்ஷுவல் ரிலேஷன்ஷிப்னா, பட் மற்ற யூரோப்பியன் கண்ட்ரீஸ்லாம் அப்படி கிடையாது இல்லையா?
ம்
ஸோ அப்போ ஒரு ஜென்ரலாக ஒரு ஏஜ்னு வைக்கிறப்ப 9 to 14 years ஒரு ஐடியல் ஏஜ். இப்போ அதான் வளரிளம் பெண்கள்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, யங் அடலசன்ட் ஏஜ்.
ஓகே. ம் ம்
ஸோ அந்த ஏஜில் இந்த வேக்சின் கொடுக்குறப்ப அந்த குழந்தைங்களுக்கு இது முழு அவங்களுக்கு அதோடைய ப்ரொடெக்ஷன் கிடைக்கும் அந்த ஹெச்பிவி வைரஸ்லேருந்து. ஸோ அப்போ அப் டு ஒரு அப்போ அதே மாதிரி அந்த ஏஜ் வந்து 9 to 14 தான் செலக்ட் பண்ணியிருக்கோம். அப் டு 18 இயர்ஸ் வரைக்கும் இந்த வேக்சின் வந்து 2 டோஸ் எடுத்தாலே போதும். அவங்க ஒரு டோஸ் அப்போ எடுப்பாங்க, ஃபஸ்ட்டு 0 டே அந்த எடுக்கிறது.
ம்
அடுத்த டோஸ் பார்த்திங்கன்னா 6 மந்த்ஸில் ஒன்று எடுத்தால் போதும். அபவ் 18 இயர்ஸ் எடுக்கிறப்ப நம்ம 3 டோசஸ் எடுக்கணும் அவங்க. ஃபஸ்ட்டு 0 டோஸ் ஒன்று, அப்புறம் 2 மாதம் கழிச்சு ஒன்று, அப்புறம் 6 மந்த்ஸ் கழிச்சு ஒன்று, 3 டோசஸ்.
ம் அது அவங்களோட ஏஜ் பொறுத்து மாறும்ன்றீங்க.
ஆமாம், அபவ் 18 இயர்ஸ்னால் 3 டோஸ், பிலோ 18 இயர்ஸ்னால் 2 டோஸ் வந்து போதும்.
ம் ம் ஓகே டாக்டர், இது வந்து இப்போ மேரேஜ்க்கு அப்புறம் தான் இந்த மாதிரி கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் வருங்களா, இல்லை பிஃபோர் மேரேஜே வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கா?
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஓல்டு ஏஜ் தான் நான் சொன்னேன் இல்லையா?
ஆஹா.
இந்த கர்ப்பவாய் புற்றுநோய் எல்லா புற்றுநோயுமே ஓல்டு ஏஜ் தான். பட் வெரி ரேர் யங் ஏஜ்லேயும் வரலாம். பட் அது ரொம்ப ரேர் தான்.
ம்
அது மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் மேரேஜ் இருக்கவங்களுக்கு தான் வரதை பார்த்துருக்கோம். அதுக்கு முன்னாடி உள்ள ஸ்டேஜில் கர்ப்பவாய் புற்றுநோய் ரொம்ப it's very rare. But இந்த ஏஜை செலக்ட் பண்ணியிருக்கிறது காரணம் வந்து இதான் ஐடியல் ஏஜ் அந்த வேக்சினுக்கு.
ஓகே.
இப்போ நம்ம ஒரு தடுப்பூசி சின்ன குழந்தைங்களுக்கு போடுறோம், அது எதுக்கு நம்ம போடுறோம்னா ஃப்யூச்சர் அந்த டிசீஸ் வராமல் இருக்கிறதுக்கு தான் நம்ம போடுறோம்.
ம் ம்
ஸோ அது மாதிரி தான் இதுவும், it's only for a future prevention. இந்த ஏஜ்லேயே வந்து அதை வந்து நம்ம கொடுத்துட்றோம்.
ஓகே டாக்டர், இப்போ இந்த வேக்சினேஷன் வந்து எந்த ஏஜ் வரைக்கும் எடுத்துக்கலாம்? குறிப்பிட்ட ஏஜ் எதுவும் இருக்குங்களா, இந்த வயசு வரைக்கும் தான் எடுத்துக்கணும் அப்படின்ட்டு?
ஆக்சுவலாக இப்போ அவைலபிள் நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய அந்த தேசி சர்வோவேக் வந்து அப் டு 26 இயர்ஸ் வரைக்கும் அவங்களுடைய டேட்டாஸ் இருக்குது.
ம்
26 வயசு இருக்கிறவங்களுக்கு வரைக்கும் கொடுத்து அவங்க வந்து அது சேஃப்டி ப்ரொஃபைல் எல்லாமே வச்சுருக்காங்க. ஸோ இப்போ அவங்க ரெக்கமெண்ட் பண்ணுறது சர்வோவேக்கை அப் டு 26. ஆனால் ஃபாரின் வேக்சின்ஸ் இருக்குது, கார்டாசல், சர்வாரிக்ஸ்லாம் முதல்லேருந்தே இருக்குது, கிட்டத்தட்ட ஒரு 20 இயர்ஸாகவே இருக்குது. அந்த வேக்சின்ஸ்லாம் அப் டு 45 வயசு வரைக்கும், 45 இயர்ஸ் வரைக்கும் அவங்க அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வச்சுருக்காங்க, சேஃப்டி ப்ரொஃபைல் வச்சுருக்காங்க. ஸோ அந்த வேக்சின்ஸ் வந்து முதல்ல இது வரதுக்கு முன்னாடி நாங்கள் அதை தான் கொடுத்துட்ருந்தோம். அது அப் டு 45, 46 வரைக்கும் கொடுத்துட்ருந்தோம்.
ஓகே, இப்போ மேரேஜ் ஆயிடுச்சு, ஒரு 30 இயர்ஸ்ல இருக்காங்கன்னா அவங்க இப்போ செக் பண்ணும்போதுமே கூட போட்டுக்கலாம்.
போட்டுக்கலாம், போட்டுக்கலாம், ஷுவராக போட்டுக்கலாம்.
ம்
என்னென்னா நமக்கு கிடைக்க எவ்வளோ ப்ரொடெக்ஷன் கிடைக்குமோ அதோடைய அளவு வந்து நமக்கு கம்மியாகும். ஏன்னா ஆல்ரெடி ஹெச்பிவி இருக்கும்.
ம்ஹ்ம்.
ஃபர்தராக வந்து நம்ம வந்து அது இன்ஃபெக்ஷன் ரீஇன்ஃபெக்ஷன் ஆகாமல் பட் இந்த வேக்சின் மூலமாக நமக்கு ஒரு ப்ரொடெக்ஷன் கிடைக்கும்.
ஓகே. இப்போ இந்த கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் தடுப்பூசியோட செலவு எவ்வளோ ஆகும்? ஏன்னா இப்போ நார்மலா பார்க்குறவங்களுக்கு இத பத்தின விழிப்புணர்வு இன்னும் இல்ல. இது ரொம்ப செலவாகுமோ அப்படின்னு சொல்லிட்டு கூட போய் பார்க்காம இருக்கிறவங்க நெறைய பேர் இருக்கலாம்.
பார்க்காம இருக்கலாம். ஆக்சுவலாக கவர்மெண்ட் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கிறது வந்து ஃப்ரீ வேக்சின் கவர்மெண்ட்டோட இது.
ம்ஹ்ஹ்ம்.
ஸோ அது இன்னும் இம்ப்ளிமெண்ட் இப்போ தான் ஒரு இடத்துல ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு நம்ம முதலமைச்சர் நினைக்கிறேன். ஏதோ ஒரு இடத்துல இப்போ ஆல்ரெடி ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்ஹ்ம்.
இன்னும் அது ஃபுல்லாக இதாகிறப்ப மோஸ்ட்லி இந்த குழந்தைங்க வந்து ஃப்ரீயாகவே they will be getting it. But நம்ம வெளியில் போய் நம்ம வெளியிலையும் அவைலபிள், ஈஸிலி அவைலபிள். இப்போ வெளியில் அவங்க கொடுக்குற இது வந்து 2000 ருபீஸ் அதாவது இன்ஜெக்ஷனுடைய ரேட்டு ப்ளஸ், ஆமாம், ஒரு டோஸ் வந்து 2000 ருபீஸ் வெளியில்.
ஓகே. அஃபோர்டபுளான ரேஞ்சில தான். ம். ஓகே டாக்டர். இப்ப இது எடுத்துக்கிறனால சைட் எஃபெக்ட் எதுவும் வருமா அப்படின்னு யோசிப்பாங்கல்ல. அந்த மாதிரி எதுவும் இருக்குங்களா?
பட் இது வரைக்கும் கொடுத்துருக்க ஸ்டாட்டிஸ்டிக்ஸில் வந்துட்டு எந்த சைடு எஃபெக்ட்ஸும் மேஜராக கொடுக்கல.
ம்ஹ்ம்.
அதோட இப்போ வரைக்கும் போட்டவங்களுக்கும் எதுவும் பிரச்சனை இருக்க மாதிரி தெரில. இப்போ நானே கிட்டத்தட்ட ஒரு 50 பீப்புளுக்காக போட்டிருப்பேன். இப்போ சர்வோவேக் இன்ட்ரடியூஸ் ஆன பிறகு இது வரைக்கும் என் பேஷண்ட்ஸ்க்கும் எதுவும் வந்ததில்லை.
ம்ஹ்ஹ்ம்.
அதோட சர்வாரிக்ஸ் கார்டாசில் நாங்கள் பல வருஷமாக பார்த்துட்ருக்கோம், முதலேருந்தே இருக்கு இல்லையா?
ம்ஹ்ம்.
அது வந்து கொஞ்சம் காஸ்ட்லி.
ஓகே.
அந்த காஸ்ட்டு கேட்டிங்களே, அது வந்து ஐ திங்க் அரௌண்ட் 3600 அது அந்த அளவுக்கு வந்தது முன்னாடி.
ம்ஹ்ம். ஓகே.
இப்போ சர்வோவேக் வந்த பிறகு நாங்கள் போகிறதே இல்லை, இதுதான் கொடுத்துட்ருக்கோம்.
அதையே விட்டுட்டீங்க. நம்ம பிராண்டே
அது கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும். ரெண்டாவது அது வந்து உங்களுக்கு அதுலேயும் வந்து சேஃப்டி ப்ரொஃபைல் பார்த்தீங்கன்னா அப் டு 45 இயர்ஸ் வரைக்கும் அவங்க கொடுத்துருக்கிறது இது வரைக்கும் எந்த சைடு எஃபெக்ட்ஸும் மேஜர் சைடு எஃபெக்ட்ஸ் எதுவும் வந்து கொடுக்கல.
வந்ததில்ல.
பட் நான் வந்து என் பேஷண்ட்ஸ்க்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி நான் வந்து ஒரு ஸ்கேன் பண்ணி பார்த்துருவேன்.
ம்.
கர்ப்பப்பை முட்டைப்பை எல்லாம் கரெக்டாக இருக்கா, அதேமாதிரி கீழே கர்ப்பவாய் கரெக்டாக இருக்கா.
ம்ஹ்ம்.
ஆல்ரெடி அவங்க வந்து டெஸ்ட்டு எடுக்கலை, அதாவது பெரியவங்களுக்கு நான் சொல்கிறது, எடுக்கலைன்னா அந்த எல்பிசி டெஸ்ட்டு நான் எடுத்துருவேன்.
ம். ம்ஹ்ஹ்ம்.
அதுக்கப்புறமா தான் நான் வந்து வேக்சின் கொடுப்பேன். ஏன்னா இப்போயே ஒரு லாஸ்ட் ஒரு பேஷண்ட்டு வேக்சின் போடணுன்ட்டு வந்தாங்க.
ம்.
பார்த்தா அவங்களுக்கு வந்து அந்த அது வரைக்கும் அவங்க அந்த பேப்ஸ் மாரி எடுத்ததில்லை, மேரிடு.
ம்ஹ்ஹ்ம்.
ஸோ குட், அவங்க வேக்சின் போடணுன்னு அவங்களாம் முன் வந்தது நல்லது தான். பட் கர்ப்பவாய் டெஸ்ட் எதுவுமே எடுக்காமல் நம்ம கொடுக்குறப்ப ஆல்ரெடி ஏதாச்சும் பிரச்சனை இருந்ததுன்னா அது தெரியாது இல்லையா?
ம்ஹ்ம்.
ஸோ அப்போ நான் அந்த டெஸ்ட்டு எடுக்கிறப்ப தான் பார்த்தா கர்ப்பவாயில் ஆல்ரெடி ஒரு சின்ன ஒரு சத வளர்ச்சி இருந்துச்சு.
ம்ஹ்ம்.
ஸோ அதனால் அதுவும் எடுத்து நாங்கள் டெஸ்ட்டு காமிச்சிட்டோம். ஸோ அந்த ரிசல்ட்ஸ் வந்த பிறகு தான் உங்களுக்கு நான் வந்து வேக்சின் கொடுப்பேன்னு அவங்களுக்கு வந்து நான் சொல்லிட்டேன். ஏன்னா இப்போ நாளைக்கு இது புது வேக்சின், இதை கொடுத்த பிறகு இதுக்கப்புறம் தான் எனக்கு அந்த சத வளர்ச்சி வந்துச்சு, இல்லை இதுக்கப்புறம் தான் இப்போ கர்ப்பப்பை முட்டைப்பையெல்லாம் ஏதோ பிரச்சனை இருக்குது, அப்போ வேக்சின் போட்ட பிறகு தான் எனக்கு இப்படி ஆயிடுச்சான்ற ஒரு டவுட் வந்துடும்.
ஆ. இப்படி ஆயிடுச்சுங்க.
ஸோ அதனால் பெட்டர் முதல்ல ஒரு அட்லீஸ்ட் ஒரு பேசிக் ஒரு கர்ப்பவாய் டெஸ்ட்டு ஒரு ஸ்கேன் எடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து ஊசி போட்டுக்கிறது மேரிடுக்கு.
ம்ஹ்ம். ஓகே.
அன்மேரிட் சில்ட்ரன் அப்படின்னாலுமே ஒரு ஸ்கேன் பண்ணி கர்ப்பப்பை முட்டைப்பையெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு தான் நான் வந்து இப்போ வந்து வேக்சினே கொடுக்குறேன்.
ப்ராசஸே.
ஏன்னா கொரோனா டயத்துலேயும் நிறைய நாங்கள் வந்து ஃபேஸ் பண்ணோம்.
ம்ஹ்ம்.
வேக்சின் போட்ட பிறகு அப்படியாச்சு இப்படியாச்சு நிறைய பேர், ஆக்சுவலாக நிறைய பேருக்கு ஆல்ரெடி நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்குது.
ம்.
அவங்க போய் வேக்சின் போடுறப்ப அவங்களுக்கு மேபி கோயின்சிடென்டெல்லாம் நிறைய பிரச்சனைகள் வந்தது.
ம்.
பட் எல்லாத்தையுமே தூக்கி கொரோனா வேக்சின் மேலே போட்டாங்க.
<laughs>
ஸோ அந்த மாதிரி இல்லாமல் நிறைய பார்த்ததுனால ஒரு சேஃப்டி சைடு ப்ளஸ் அவங்களுக்குமே அது ஒரு அட்வான்டேஜ் தான். ஒரு ஸ்கேன் எதுவுமே நான் பண்ணவே இல்லை அப்படின்னு இருக்கப்ப பெட்டர் ஒரு பேசிக் ஒரு ஐடியா எவ்வளோ ஹீமோக்ளோபின் இருக்குது.
ம்.
இப்போ யங் கேர்ள்ஸ்னால் ஒரு ஹீமோக்ளோபினாவது வந்து பார்த்துடுறது.
ம். டெஸ்ட் பண்ணு.
அட்லீஸ்ட் நிறைய குழந்தைங்களுக்கு ப்ளீடிங் அதிகமாக இருக்கும், பிரச்சனை இருக்கும், ஹீமோக்ளோபின் கம்மியாக இருக்கும். ஸோ அதனால் நான் வந்து இதுதான் Follow பண்ணுறேன் என்னுடைய பேஷண்ட்ஸ்க்கு.
ஓ. Okay doctor. இப்ப இந்த இன்ஜெக்ஷன் வந்து எல்லாருமே எடுத்துக்கலாமா? இல்ல யாரும் எடுத்துக்க கூடாது அப்படின்ற மாதிரி ஏதாவது இருக்குங்களா?
ஆக்சுவலாக இன்ஜெக்ஷன் எடுத்தால் ப்ரெக்னென்சி 6 மந்த்ஸ்க்கு ஆகக்கூடாது. ஸோ அதனால் இப்போ பேபி பிளான் பண்ணுறாங்கன்னா அவங்க எடுக்க முடியாது.
ம். ஓகே.
இல்லை ஆல்ரெடி ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, இல்லை டவுட் இருக்குன்னா அவங்களும் எடுக்க முடியாது.
ம்.
Young girls no problem, periods டயத்தில் எடுத்துக்கலாம், அதுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமுமே கிடையாது. Any time they can take. But after marriage, married அப்படின்னா பேபி பிளான் பண்ணுறாங்கன்னா they should either vaccine எடுத்தாங்கன்னா 6 மந்த்ஸ் வெயிட் பண்ணணும்.
ம்.
கம்ப்ளீட் பண்ணிவிட்டு லாஸ்ட் டோஸ்லேருந்து 6 மந்த்ஸ், ஸோ அப்போ 1 இயர் ஆகிடும். அப்புறமா தான் they should plan the baby. இல்லை டவுட்ஃபுல்லாக இருக்கு எனக்கு ப்ரெக்னன்சினா ஷுவராக எடுக்கக்கூடாது.
45 வயசு வரைக்கும் மத்தபடி மத்த பெண்கள் எல்லாருமே எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம். வேறு எதுவுமே இதுக்கு வந்து ஒன்றும் இது இல்லை. பட் ஜென்ரலாக நமக்கு ஏதாவது ஒரு ஃபீவர் இருக்குது, இல்லை கோல்டு இருக்குது, இல்லை எனக்கு ஏதோ ஒரு முடியல, அந்த மாதிரி டயத்தில் I don't advise any vaccine for that.
ம்ஹ்ம்.
இது அதே மாதிரி இப்போ நான் வந்து வேக்சின் போட்டுட்டு உடனே நான் ஊருக்கு போகணும், நான் வேக்சின் போட்டு உடனே நான் அங்கே போகணும், இதெல்லாம் வந்து எந்த வேக்சின் போட்டாலுமே you should plan properly.
ம்ஹ்ஹ்ம். ம்.
அந்த வேக்சினை போட்டு ட்ராவல் பண்ணி நாளைக்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளம்னா அது வேக்சினால் வந்துச்சா இல்லை அவங்க ட்ராவல் பண்ணதில் வந்துதா அந்த இன்ஃபெக்ஷன்றது நமக்கு தெரியாது.
ம்ஹ்ம். அது ஓ.
ஸோ நான் ஜென்ரலாக அட்வைஸ் பண்ணுறது, வேக்சின் போட்டுக்கிறீங்க இல்லை ஏதோ ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறீங்கன்னா அதுக்கு ஒரு ப்ரையாரிட்டி கொடுத்து எந்த ஒரு ஒர்க்கையும் அதோட ரிலேட்டடாக. ஏன்னா ஒரு அம்மா அப்படி வந்தாங்க ஆஃபீஸ்லேருந்து, நான் 10 நிமிஷம் பர்மிஷன் போட்டிருக்கேன், எனக்கு இப்போயே வேக்சின் போட்டு என்னை உடனே அனுப்புங்க.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். ம்ஹ்ஹ்ம். ம்.
அந்த அவசரம், டென்ஷன், ஆன்சைட்டியில் எந்த ட்ரீட்மெண்ட்டுமே நான் வந்து அட்வைஸ் பண்ண மாட்டேன்.
ம்.
ஒரு வேக்சின் போட்டால் கூட என் பேஷண்ட்லாம் வந்து ஒரு 10-15 நிமிஷம் இங்கே உட்கார வச்சு எப்படி இருக்காங்கன்னு பார்த்துட்டு நல்லா இருக்காங்களான்னு ஒரு தடவை ரீகன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் நான் வந்து பேஷண்ட்டை வந்து டிஸ்சார்ஜ் பண்ணுவேன். So this is how I follow. So அதனால் அந்த மாதிரிலாம் வந்து அப்படியே அடுத்தடுத்தடுத்து ஒர்க்கை வச்சுட்டுலாம் வந்து எந்த வேக்சினும் வந்து போட்டுக்கிறது வந்து நான் அட்வைஸ் பண்ணுறதில்ல.
ம்ஹ்ம். போட முடியாது.
அதுமாதிரி காலைல நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா தெம்பாக ஃபுல்லாக ஒரு ப்ரிப்பேர்டாக வரணும் அந்த வேக்சின்.
ஆ.
அதனால் ஒன்றும் ஆகிட போகிறதில்ல, but still we should not give any chances. அதுக்கு தான் வந்து நம்ம அந்த மாதிரி ப்ரிப்பேர்டாக வரப்போ மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா 99% எந்த ஊசியுமே எதுவுமே வந்து நமக்கு சைடு எஃபெக்ட்ஸ் எதுவுமே இருக்காது.
ம். ஓகே.
பயத்துலேயே நிறைய பேர் டக்குன்னு மயக்கம் போட்டு விழுந்துருவாங்க.
ஆ.
அதனால தான் முதல்ல நல்லா சாப்பிட்டுட்டு ஒரு காஃபி கூட குடிச்சிட்டு வாங்க, அப்புறமா வேக்சின் போட்டுக்கலாம்னு சொல்கிறது.
<laughs> Okay doctor. இப்ப ரீசென்ட்டா ஒரு நியூஸ் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. பிரபல நடிகை வந்து கர்ப்பப்பை வாய் புற்றுநோயால இறந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இறந்துட்டாங்க அப்படின்னு ஒரு நியூஸ் வந்தது. ஆனா அடுத்த நாளே வந்து இல்ல இத பத்தி பெண்களுக்கு வந்து விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்காக தான் இப்படி பண்ணோம்.
அவேர்னஸ். ம்
அது எப்படி பண்ணாங்களோ, ஆனா அந்த விழிப்புணர்வு ஏற்படுத்துறது அப்படின்றது நம்ம வரவேற்கத்தக்கது தான்.
ம்
இந்த மாதிரி ஒரு டாக்டரா நீங்க வந்து இந்த கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் பத்தி பெண்களுக்கு எந்த மாதிரியான விழிப்புணர்வு ஏற்படணும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
இந்த வேக்சின் வந்ததே, அதுவும் கவர்மெண்ட் இதை எடுத்திருக்கிறதே ஒரு பெரிய ஒரு விழிப்புணர்வை ஷியோராக ஏற்படுத்தும்.
ம்ஹ்ம். ம்.
ஸோ அது ஒரு பெரிய ஒரு it's a really ஒரு பிக் பிரேக்காக. ஸோ இப்போ எப்படி நம்ம கொரோனா வேக்சினுக்கு வந்து எப்படி நம்ம அவேர்னஸ் கொண்டு வந்தோம் வித்தின் ஒரு ஷார்ட் ஸ்பேனில்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
ஸோ பிரபலமான அந்த ஸ்டார் கிட்ஸ் எல்லாமே இந்த வேக்சின்ஸ் எடுத்துகிட்டு they can show other கிட்ஸ்க்கு I'm வேக்சினேட்டட்னு T-shirts வேர் பண்ணுறது. அது மாதிரி அதுங்க அந்த குழந்தைங்க வந்து சொல்கிறது, அந்த வேக்சினையே எடுத்தாங்க, அதுக்கப்புறம் how they feel, my uterus is protected, அது மாதிரி அந்த குழந்தைங்க வந்து சொல்லலாம்.
ம்.
அது மாதிரி எல்லா குழந்தைங்களுமே எடுத்துகிட்டு இருக்க எல்லா குழந்தைங்களுமே they can become an ambassador. ஒரு அந்த மற்ற குழந்தைங்களுக்கு அவங்க ஒரு எக்ஸாம்பிளாக இருக்கலாம். ஏன்னா குழந்தைங்க சொல்கிறப்ப அந்த வீட்டில் உள்ளவங்களும் அதை வந்து ரொம்ப ஒரு முக்கியத்துவம் கொடுத்து இது பண்ணுவாங்க. ஒரு குழந்தை போட்டிருக்குன்னா மற்ற குழந்தைங்களும் அதை போடுறதுக்கும் வந்து ஆர்வமாக இருப்பாங்க, எதுவும் பிரச்சனை இல்லை.
விருப்பப்படுவாங்க.
ஸோ மாஸ் வேக்சினேஷன் இந்த ஸ்கூல்ஸ் அது வந்து it will be really very good. ஒரு இனிஷியல் ஒரு ஸ்டார்டிங் தான் கொஞ்சம் டிலேடாக இருக்கும், அதுக்கப்புறம் நல்லா பிக்கப் ஆகிடும்.
ம்.
இதோட எஃபெக்ட் இன்றைக்கி தெரியாது, ஆஃப்டர் 20 இயர்ஸ்க்கு அப்புறம் நம்ம பார்க்குறப்ப இதோட பலன்கள் வந்து நமக்கு future generation will be protected from cervical cancer.
ஃபியூச்சர் ஜெனரேஷன்ஸ் வந்து கொஞ்சம் நல்லா இருப்பாங்க. ம்.
மெயினாக அதை தவிர இந்த வேக்சின் வந்து பார்த்திங்கன்னா கேன்சர், சர்வைக்கல் கேன்சர் மட்டும் கிடையாது, இன்னும் நிறைய மோஷன் பேசேஜ் கிட்டக்க வரக்கூடிய வாட்ஸ்ன்னு சொல்லுவோம், ஆனல் வாட்ஸ், அதுலேருந்து இல்லாமல் இதில் வந்து ப்ரொடெக்ஷன் கிடைக்கும்.
ஓகே.
ஸோ இதெல்லாம் அடிஷ்னல் பெனிஃபிட்ஸும் அதுலேருந்து நமக்கு கிடைக்கும்.
Okay doctor. இது வந்து இப்ப பெண்கள் வந்து பெர்சனல் ஹைஜீன் வந்து சரியா Follow பண்ணல அப்படின்னா வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
சர்வைக்கல் கேன்சர் ஆக்சுவலாக ரியலாக டைரக்ட்லி ரிலேட்டட்னு சொல்ல முடியாது.
ஆ. Okay.
But any chronic irritation, ஒரு அரிப்போ இல்லை ஒரு தொடர்ந்து ஒரு இடத்துல வந்து ஒரு அழுக்கு சேர்ந்துருக்கு, இல்லை ஒரு இன்ஃபெக்ஷன் ஆகிட்டே இருக்குது, அந்த மாதிரி இருக்கக்கூடிய எனி க்ரானிக் இரிட்டேஷன், ஒரு புண்ணு ஆறாமல் இருக்குது அப்படின்னாலே அது வந்து கேன்சராக ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கும்.
ம்.
ஸோ இன் ஜென்ரல் அவங்க ஒரு நல்ல ஹைஜீன் மெயின்டைன் பண்ணுறாங்கன்னா எனி இன்ஃபெக்ஷன்ஸ், ஒரு இன்ஃபெக்ஷன் வராது.
ம்.
ஒரு இன்ஃபெக்ஷன் ரெக்கரண்ட்டாக திரும்ப திரும்ப வரும்போது தான் அது ஒரு புண்ணாக வந்து மாறுறதுக்கு வாய்ப்பாகும்.
வாய்ப்பு.
ஸோ அதனால் proper hygiene particularly during periods டைமில் அதை ஒரு ஏதோ சாபமாக நினைக்காம பெண்களுக்கு எல்லாருக்கும் நான் சொல்கிறது, பெண் குழந்தைங்க பர்டிகுலர்லி, அது ஏதோ ஒரு ஏன் இப்படி ஆச்சு எனக்கு அந்த பீரியட்ஸ்னாலே ஒரு பயம் இல்லை ஒரு வெறுப்பு அப்படி இல்லாமல் அந்த பெண் குழந்தைங்களுக்கு பேரண்ட்ஸும் வந்து கரெக்டான ஒரு அவேர்னஸை க்ரியேட் பண்ணணும்.
ம். ம். ம்.
ஏன்னா இது வந்து கர்ப்பப்பைன்றது அதோடைய வேலையை தான் அது வந்து செய்யுது.
ம்ஹ்ம்.
பீரியட்ஸ்ன்றது ஒவ்வொரு எவ்ரி மந்த் அந்த எக்கு ஃபார்ம் ஆகுது. ஸோ அது பேபி ஃபார்ம் ஆகலைன்னா அந்த உள்ளே இருக்க லைனிங் வந்து ப்ளீடிங்காக வந்து வெளில வந்துடுது. ஸோ அது அந்த பேபி பேக் இல்லைன்னா அந்த கர்ப்பப்பைன்றது அதோடைய ஒர்க்கை தான் பண்ணுது.
ம்ஹ்ம்.
ஸோ அது எசென்ஷியல், அது இம்பார்ட்டண்ட்டு. ஸோ அதனால சில சங்கடங்கள் அந்த சமயத்தில் இருக்கலாம். பட் அது நம்மளுடைய உடலினுடைய ஒரு ஒர்க்கு அப்படின்றத அந்த குழந்தைங்களுக்கு வந்து நம்ம புரிய வைக்கணும். எப்படி அந்த டயத்தில் வந்து தன்னைய தானே வந்து க்ளீனாக வச்சுக்கிறது, எப்படி ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறது அப்படின்றத புரிய வைக்கணும். எதனால அப்படின்னா இந்த ஹார்மோன், அதுலேருந்து வரக்கூடிய அந்த ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன், அந்த பீரியட்ஸ் ஹார்மோன், அது நமக்கு நிறைய நல்லது பண்ணுது.
ம்.
அதெல்லாமும் நம்ம வந்து குழந்தைங்களுக்கு வந்து எடுத்து சொல்லும்போது தான் அதுங்க வந்து இந்த பீரியட்ஸ்னாலே ஒரு வெறுப்போ, ஒரு எனக்கு எக்ஸாம் இருக்குது எனக்கு பீரியட்ஸ் வரக்கூடாது, நான் இங்கே போகணும் எனக்கு பீரியட்ஸ் வரக்கூடாது, ஸோ இந்த மாதிரியான ஆட்டிடியூட் நமக்கு இருக்குது.
ம். இருக்கு.
ஸோ அதெல்லாமும் நம்ம வந்து இது என்னென்னலாம் நமக்கு நல்லது பண்ணுதுன்னு தெரியும் போது தான் நமக்கு அந்த ஆட்டிடியூட் வந்து சேஞ்ச் ஆகும். ஸோ அந்த ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் ஃப்ரம் ஹேர்லேருந்து நம்மளுடைய ஸ்கின்லேருந்து நம்மளுடைய ஹார்ட் வரைக்கும் ப்ரொடெக்ட் பண்ணும், நம்மளுடைய போன்ஸை.
அதனால தான் பெண்களுக்கு வந்து அப் டு மெனோபாஸ் வரைக்கும், அந்த பீரியட் ஸ்டாப் ஆகிற வரைக்கும் அவ்வளோ ஈஸியாக அவங்களுக்கு வந்து ஃப்ராக்சர் ஆகிடாது. ஏன்னா போன்ஸ் எல்லாமே well protected by the hormone oestrogen.
ம்.
Heart அப்படியே ப்ரொடெக்ட் பண்ணி வச்சுக்கும். எவ்வளோ கொலஸ்ட்ரால் இருந்தாலும் அடிச்சு தள்ளிடும் அது.
ம்ஹ்ம்.
ஸோ ஹார்ட் வந்து போய் கொலஸ்ட்ரால் படியவே படியாது லேடிஸ்க்கு அப் டு மெனோபாஸ் வரைக்கும். அதே மாதிரியே தான் ரத்த குழாயெல்லாம் அதை பாதுகாத்து வச்சுக்கும். அதனால தான் நமக்கு அந்த அவ்வளோ சீக்கிரம் பிபி வராது. ஸோ இதெல்லாமே வந்து அதை நமக்கு நல்லது பண்ணுது. அது இந்த பீரியட்ஸ் இருக்கிற வரைக்கும் நமக்கு அந்த ப்ரொடெக்ஷன் இருக்கும். ஸோ அதையும் வந்து குழந்தைங்க வந்து புரிஞ்சுக்கணும் அந்த ஃபிசியாலஜி. இப்போ நான் புக்ஸு பார்க்குறேன், இந்த குழந்தைங்க புக்ஸ்லேயே வந்து 8th 9th புக்ஸ்லேயே பீரியட்ஸ்னால் என்ன, அந்த டயத்தில் நம்ம உடம்புல என்ன மாற்றங்கள் இருக்குது, அதெல்லாமே கொடுத்துருக்காங்க.
அக்செப்ட். ம். ம்ஹ்ம்.
ஸோ அதை பேரண்ட்ஸும் வந்து அதை கரெக்டான விதத்தில் வந்து அதை குழந்தைங்களுக்கு வந்து எடுத்து சொல்லணும். சின்ன குழந்தைங்க இப்போ ரொம்ப சீக்கிரமே ஏஜ் அட்டன் பண்ணிடுறாங்க. ஸோ அவங்களுக்கு முன்னாடியே என்ன சேஞ்ச் நடக்குது, எப்படி வந்து அதை வந்து ஃபேஸ் பண்ணணும்.
ம்.
ஏன்னா நிறைய குழந்தைங்க உடனே அழ ஆரம்பிச்சிருது. அவங்க அழறாங்க, பேரண்ட்ஸ் வேறு சேர்ந்து அழறாங்க.
<laughs>
இப்போ ஐயோ பாப்பா 5வது தான் படிக்கிறா, இப்போ ஏஜ் அட்டன் பண்ணுறான்னா மதரும் சேர்ந்து அழுதுட்டு இருக்காங்க. கஷ்டமாகவும் இருக்குது. ஏன்னா ரொம்ப சின்ன குழந்தைங்க, அது பேபியாக தான் இருக்குது. பட் what to two, இப்போ இருக்கிற என்விரான்மெண்ட், ஃபுட்டு, ஆமாம், சேஞ்சஸ்னால இந்த ஈவன் ஒல்லியாக இருக்க பியூனியாக இருக்க குழந்தைங்க கூட 10 years to 12 இயர்ஸில் ஏஜ் அட்டன் பண்ணுறத பார்க்குறோம்.
ம்ஹ்ஹ்ம். lifestyle change எல்லாம். ம்.
ஸோ மெயினாக நம்மளுடைய கிளைமேட் சேஞ்சஸ்ஸு, ஃபுட் சேஞ்சஸ்ஸு, ஃபுட்டில் இருக்கக்கூடிய கெமிக்கல்ஸு, நம்மளுடைய lifestyle டோட்டலாக நிறைய செடன்ட்ரியாக மாறிடுச்சு.
ம்.
ஒர்க் பண்ணுறது இல்லை எந்திரிச்சு நடக்கிறதுன்றதே கிடையாது, எல்லாமே ஃபோன்லேயே முடிஞ்சிருது நமக்கெல்லாம்.
ம். ம்.
ஸோ இதெல்லாமே வந்து மெயின் ரீசன்ஸ் ஃபார் இந்த ஏர்லியாக வந்து குழந்தைங்க வந்து ஏஜ் அட்டன் பண்ணுறது. ஸோ இதுவும் இந்த அவேர்னஸையும் நம்ம க்ரியேட் பண்ணணும். இதுவும் க்ரியேட் பண்ணிட்டு தான் அந்த ஹெச்பிவி வேக்சின் அடுத்தடுத்த நெக்ஸ்ட்டு என்னென்னன்றதை அந்த குழந்தைங்க வந்து புரிஞ்சுக்குவாங்க.
ரொம்ப அழகாவும், தெளிவாவும் சொன்னீங்க டாக்டர். ஏன்னா இப்போ ஏஜ் அட்டெண்ட் பண்றதுன்றது நீங்க சொல்ற மாரி எல்லாருமே ஃபேஸ் பண்றது தான். அதுவும் அந்த ஏஜ்ல தான் நம்ம இந்த இன்ஜெக்ஷனையும் நம்ம அறிமுகப்படுத்த போறோம். அதே மாரி இந்த 12 இயர்ஸ்க்குள்ள போடுறது ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாம நீங்க சொன்ன நெறைய விஷயங்கள் வந்து பெண்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துற மாதிரியும் இருக்கு. ஏன்னா இத பத்தின knowledge வந்து இன்னும் அந்த அளவுக்கு போய் சேரலன்னு தான் சொல்லணும். இந்த வீடியோ மூலமா நெறைய பேர் தெரிஞ்சுக்குவாங்க அப்படின்னு நெனைக்கிறேன். ரொம்ப நன்றி doctor.
Thank you very much.
Win SS இது வின் SS. காங்கேய முத்துவின் வின் SS.
காங்கேயம் முத்துவின் ஒரிஜினல் WIN SS brand அரிசிகள் தரத்திலும் சுவையிலும் என்றும் Nm.1.
அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் 11 நாட்களில் தீர்வு காண ஸ்ரீ மாரியம்மன் ஜோதிட நிலையம். தொடர்புகளுக்கு 0091 990 816 585 6.
உங்கள் ராஜேந்திராஸில் கோலாகல மார்ச் கிளியரன்ஸ் சேல் மார்ச் 1 முதல் 31 வரை 60% வரை தள்ளுபடி விலையில். ராஜேந்திராஸ், நேரு வீதி, பாண்டிச்சேரி.